நீர் மேலே நடந்து சூழ்நிலை நெருப்பு மேல நின்று சூடு காலைலாம் முதலமைச்சர் கிடையாது அது ஒரு வலது இடதுபுற கால்வாய் இந்த பக்கம் இது போகிற வழியிலே ஊற்றி கொண்டே போகும் எங்கேயும் இல்லை நம்ம கடிகாரங்க இருங்க போற இடமெல்லாம் கொத்தி குத்தி தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காங்க நானே செலவு பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான் உனக்கெல்லாம் ஒரு வேண்டிக்கொள் சொல்றேன் தண்ணி வேணும்னா நிறையா இருந்தால் கேளுங்க எங்க எங்கள் அதிகாரிகள் கொடுங்க நாங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம் நீங்களே கட்டுப்பாடு போட்டு கொடுத்திருந்தீங்கன்னா நான் போலீஸுக்கு சொல்லிடுவேன் அதனால் உங்களுக்காக கட்டி இருக்கேன் எனக்காக கட்டி இருக்கல ஒரு டம்ளர் தண்ணி எனக்கு இல்லை எனக்கு ஏரி இல்லை எங்கள் ஊரில் ஆகியனாலும் இது வராது ஆகியனால் வருது எங்கள் ஊர் பக்கம் கூட ஒரு அந்த கால்வாக போகுது எங்கள் நிலங்கள் எங்கள் ஊர்ல கணக்கு மேலே போயிடுது எஸ்டிமேட் போட்டு நீ போறதுக்கு முன்னே எங்கிட்ட கொடுத்துட்டு போங்க எப்படியாவது ஒரு நிதி ஒதுக்கி இந்த ஆண்டு டூரிஸ்ட் வர அளவுக்கு இதை மாற்றி அமைக்கணும் எங்கூரில் நீங்கள் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏலகிரியில ஒருத்த குருவிக்கு வச்சிருக்காங்க குருவிகள் தான் வச்சிருக்காங்க சரி சரி பசங்க கையில் கொடுத்து பத்து ரூபாய் இருக்கு அந்த மாதிரி குருவி வச்சாதான் ஜனங்க வருவான் இங்க அங்கே டூரிஸ்ட்டை ஆக்கிடுவாங்க ஆகியனாலும் ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் ஆக்கி நல்ல லார்டிகள் மாதிரி எல்லாம் கட்டி நல்லா கெட்டு கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் பணத்தை வேறு மாதிரி ஒதுக்கி இந்த உணவகங்களுக்கு வேறு ஒரு இதில் வருது அந்த பணத்தை கொண்டு செய்ய விடுவோம் எப்படி இன்னும் பசம்படிக்கு முன்னாடியே அது வேலை செய்யணும்னு பார்க்குறேன் முடிஞ்சன்னா அசைப்படி கழிச்சு நாங்கள் தான் செய்வோம் ஏன்னா நாங்கள் தான் வரப்போறோம் அதனால அதுவும் சந்தேகமே கிடையாது நீர் மேல நடந்து சூழ் நெருக்கு மேலே நின்று சூழ்வேன் சாலையில் தான் முதலமைச்சர் அவர்களோடு சென்றேன் கிடையாது